மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வந்த ஒரு முக்கியமான தகவல், யாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏனென்றால் தமிழ்நாட்டில் என்ன நிலவரம், என்னென்ன நடக்கிறது என்பதை உங்களுக்கு அரசியல் களத்தை பற்றி முழுமையாக தெரிவிப்பது நம்ம மட்டும்தான். அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏனென்றால் அடுத்தடுத்த நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அதாவது தமிழ்நாட்டின் முழு ஆதரவு தவெக்காவுக்கு தான், வெற்றி வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு தகவல் தான் வெளியாக இருக்குது. இதை பற்றி முழுமையாக காண தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க. அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அதாவது கருத்து கணிப்பு மூலம் சொல்கிறார்கள், தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே ஆதரிப்பது ஒரே ஒரு கட்சி தான். புதிதாக தோன்றி இருந்தாலும் புதிதாக வந்திருந்தால் நிறைய சிக்கல்கள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்கொண்டிருந்தாலும் மக்களுடைய ஆதரவு இன்னும் அவருக்கு குறையவில்லை என்று தமிழ்நாட்டு மக்கள் இன்று கூட நிரூபித்து விட்டார்கள். இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறீர்கள் என்பது மறக்காமல் கீழே கமெண்ட்ல பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதுமே விஜய்க்கு ஆதரவு தருகிறது. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா தனது குடும்பங்களையும் மற்றும் நண்பர்களையும் விட்டு, சினிமா துறையை விட்டு மக்களுக்காக உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அரசியல் துறையில் வந்திருக்கிறார்கள் என்றால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு பணம் என்னதான் நிறைய இருந்தாலும் தன்னை வாழ வைத்த மக்களுக்காக நான் என்ன செய்ய என்னவே செய்யவில்லை, ஆகையால் நான் முதலமைச்சர் பதவி நின்று தமிழ்நாட்டை திருத்துவேன், மக்களுக்கு உதவுவேன் என்ற ஒரே நோக்கத்தோடு வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசியலுக்கு வந்திருக்கிறார் நமது தவெக தலைவர் விஜய். இது உங்கள் முழுமையாக நிறைய பேருக்கு தெரியாது, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை மக்களே, மிக மிக முக்கியமான விஷயம் அது என்ன விஷயம்னா, அவர் நினச்சா இந்த அரசியலை விட்டு கூட அவர் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் வாழ முடியும். அது எப்படின்னா, நான் இப்போ ஒரு ரீசெண்டான ஒரு நடந்த சம்பவத்தை சொல்கிறேன், அது நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதாவது நமது தவெக தலைவர் விஜய் அவர்கள் கடைசி படமான ஜனநாயக படம், இது உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஏனென்றால் இதுதான் தளபதியோட கடைசி படம். இதற்கு நடித்ததற்கு அவளுக்கு எவ்வளவு சம்பளம் என்று உங்களுக்கு தெரியுமா? அதாவது இந்த படம் பிடிப்பதற்காக விஜய் அவர்களுக்கு எவ்வளவு சம்பளம் என்றால் இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் நடித்தால் மட்டுமே இரநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி சம்பாதிக்கலாம். இதை வந்து நிறைய பேர் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதாவது எப்படி இருந்த மனுஷன் இப்படி இறங்கி உங்களுக்காக கஷ்டப்பட்டு இருக்கிறார் அப்படின்றத மறக்காமல் தெரிஞ்சுக்கங்க. ஏனென்றால் ஒரு படம் நடிப்பதற்கே அவருக்கு இரநூத்தி ஐம்பது கோடி வந்திருக்குன்னா அவர் மீண்டும் மீண்டும் படம் எடுத்தார், அவருக்கு எவ்வளோ வரும்? இவ்வளோ பட்ட இவ்வளவு பெரிய நடிகர் தனது சினிமா துறையை விட்டு, தன் வாழ்க்கையை விட்டு மக்கள் உங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆதரவளிக்க, உங்கள் கூட நிற்க, உங்களுக்காக இருக்க வந்து பார்த்திங்கன்னா அரசியல் துறைக்கு வந்திருக்கிற நம்ம தவெக தலைவர் விஜய். இதற்கு மக்களாகிய நீங்கள் பதில் கூற வேண்டிய நாள் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். அப்போது உங்களுடைய வாக்கை தெரிவித்து அதற்கான முடிவுகளுடன் அடுத்த முதலமைச்சராக விஜயை சந்திக்க வைக்கிறீர்களா, இல்லை மீண்டும் அதிமுகவே இருக்கிறதா, இல்லை திமுக இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. உங்களுடைய ஆதரவு தி தவெக்காக்கு என்றால் மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் ரெட் கலர் அட்டை கமெண்ட் பண்ணிட்டு போங்க மக்களே. அரசியல் தொடர்பான செய்திகளை தினமும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.